Welcome to Standards YouTube channel.
இன்று வெள்ளிக்கிழமை நவம்பர் இருபத்தி ரெண்டு. கிருஷ்ணகிரி சந்தையில் இன்றைய ஒரு டன் நெல் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். கிருஷ்ணகிரி சந்தையில் நெல் வரவு பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி எட்டு நாலு டன். இவை அனைத்தும் சாதாரண நெல் வகையை சார்ந்தது. நெல் ஒரு டன், அதாவது ஆயிரம் கிலோ குறைந்தபட்சம் ரூபாய் பதினாறாயிரத்துக்கும் அதிகபட்சம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு குவிண்டால் நெல் அதிகபட்சம் ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கும் குறைந்தபட்சம் ஆயிரத்தி அறநூறுக்கும் விலை போயிருக்கு. இதே இது ஒரு கிலோ நெல் குறைந்தபட்சம் பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கும் விலை போயிருக்கு. நெல்லின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.